போகிறீங்க, பொதுமக்களை சந்திக்கிறீங்க, அங்கே நிறைய பேர் கூட பேசுகிறீங்க. ஆனால் பல இடங்களில் வந்து இந்த மாதிரி ஆளுநர் பதவியிலேருந்து வகித்த போது அது எனக்கு மகிழ்ச்சியே கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன காரணம் மேடம்? உண்மையாகவே அந்த பதவி வகிச்சது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியா இல்லையா?
இல்லை, ஆளுநர் மகிழ்ச்சியாக இல்லைன்னா ஒரு பெரிய பதவி வகித்தது மகிழ்ச்சி தான். ஆனால் அதில் மக்களோட மக்களாக என்னால் பழக முடியல அப்படின்றது எனக்கு ஆதங்கம் இருந்தது. இப்போ இவங்க கூட இப்படி நிற்க முடியாது, பாதுகாப்பு அதிகாரிகள் இருப்பாங்க, அவங்க கூட உட்காந்து சாப்பிட முடியாது. ஆக மக்களோடு மக்களாக இருக்கிறதுக்காகவும் மக்களுக்கு சேவை செய்வதற்காகவும் நேரடி சேவை செய்வதற்காகவும் தான் நான் ஆளுநர் பதவியிலேருந்து வந்தேன். ரெண்டு மிகப்பெரிய பதவி, இது யாருக்கும் கிடைக்காத பதவி, இந்த வயசில் யாருக்கும் கிடைக்காத பதவி. அதனால் அந்த பதவியை நான் குறை சொல்ல மாட்டேன். இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். ஆனால் எனக்கு மகிழ்ச்சி வந்து மக்களோடு இருக்கிறது தான்.
இப்போ தொடக்கத்தில் தொடக்கத்தில் உங்களுக்கு இந்த பதவி கொடுக்கறது குறித்து தலைமை முடிவு எடுத்தாங்க இல்லையா? அப்போவே உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்குமே. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டீஷியன், அந்த விருப்பம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தலைமைக்கு சொல்லலையா?
நான் எதுவுமே நான் விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். கட்சி எனக்கு என்ன பதவி கொடுக்குறதோ அதை நான் அந்த பொறுப்பு நான் பதவின்னு எடுத்துக்க மாட்டேன், பொறுப்பு அதை ஏற்றுக்கொள்வேன், அவ்வளோதான். அப்போ நான் அதை ஏற்றுக்கொண்டேன். இப்போ தேர்தல் காலத்தில் மக்களோடு மக்களாக நிற்கலான்னு ஒரு முடிவு பண்ணேன். அதனால இந்த முடிவு எடுத்தேன்.
இப்போ ரெண்டு ஸ்டேட் கிட்டத்தட்ட தெலுங்கானா, இன்னொரு பக்கம் வந்து புதுச்சேரி, ரெண்டு இடத்தையும் நீங்கள் வந்து நிர்வகிச்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய பொறுப்பு. அப்படி இருக்கும்போது மீண்டும் தேர்தல் களத்துக்கு வரணுன்ற ஒரு முடிவு தலைமை எடுத்ததா இல்லை நீங்கள் விரும்பி கேட்டீங்களா?
இல்லை, இது நீங்கள் முதல்ல இதை கிளாரிஃபை பண்ணணும். தலைமை எடுக்கலை, என்னை யாரும் கட்டாயப்படுத்தலை. இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு கூட நான் ஆளுநராக இருந்திருக்கலாம் என் வயசுக்கு. மத்தியில் மோடி அவர்கள் தான் ஆட்சிக்கு வருவாங்க. அதனால் எங்களுக்கு இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நானாக விருப்பப்பட்டு எடுத்த முடிவு. இந்த கேள்வியே கேட்கக்கூடாது. ஏன்னா கடந்த ரெண்டு வருஷமாக நான் என்னோடய பேட்டி எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன், ஆண்டவரும் ஆண்டு கொண்டிருப்பவரும் அனுமதித்தால் நான் அரசியலுக்கு வருவேன். மறுபடியும் மறுபடியும் என்னமோ திடீர்னு எனக்கு விருப்பமே இல்லாமல் திடீர்னு குதிச்ச மாதிரி பேசாதுங்க. நான் விருப்பப்பட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் எனது ஆளுநர் பதவியை சிறப்பாக செய்ததுனால தான் ரெண்டு ஆளுநர் பொறுப்பிலே நான் இருந்து கொண்டிருந்தேன். எனக்கு எப்போ எது கொடுத்தாலும் அதை சிறப்பாக செய்யக்கூடிய மனநிலை உள்ளவள் நான். அதனால தான் ஆளுநராக இருக்கும்போது அதை சிறப்பாக செஞ்சேன். அதே மாதிரி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதையும் நான் சிறப்பாக செய்வேன். அதனால் நீ நாலரை வருஷம் வந்தியா, அஞ்சு அஞ்சரை வருஷம் வந்தியா, எனக்கு கொடுத்த வேலையை நான் ஒழுங்காக செஞ்சேன். இப்போ இன்னொரு வேலையை கேட்டு நான் வந்திருக்கேன். அந்த வேலையை கேட்டால் அதை நான் சிறப்பாக செய்வேன். அதான் என்னோட.
இப்போ தென் சென்னையில் பல்வேறு பகுதிகளுக்கு போகிறீங்க, எல்லா தரப்பு மக்களையும் பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, மக்கள் என்ன சொல்கிறாங்க?
மக்கள் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டு பேருமே எங்களை பார்க்கலன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால் அதிமுக இது ஒழுங்கா அப்படியே போடணும். அதி அதிமுக எம்பியும் வரல, திமுக எம்பியும் வரல. நீங்கள் வாங்க, ஏற்கனவே ரெண்டு பேரும் நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டோம், அதனால் அவங்க ரெண்டு பேரும் வரல. உங்களை நாங்கள் டெஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்கள் அப்படின்னா ராஜ்பவனுக்குள்ளே இருந்திருப்பீங்க, அதை விட்டு வெளியே வர்றீங்கன்னா எங்கள் கூட இருப்பீங்கன்னா வரீங்கன்னு மக்களே சொல்கிறாங்க. அதனால் நிச்சயமாக மக்களோட நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கெல்லாம் போகிறோன்னு நான் பிரச்சாரத்துக்கு மட்டும் போகல. பிரச்சார நேரத்தில் என்னென்ன பிரச்சனைகளை நான் பார்க்கிறேனோ அதை குறித்து கொண்டு நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனேயே அவர்களை நான் சந்தித்து அவர்களுக்கான மத்திய அரசு திட்டமாக இருந்தால் மத்திய அரசுல கோரிக்கை வைக்கிறது, மாநில அரசு செய்ய வேண்டுமென்றால் மாநில அரசு அழுத்தம் கொடுக்கிறது, கார்ப்பரேஷன் செய்யணும்னா கார்ப்பரேஷன்ட்டு இந்த மாதிரி குப்பை ஏன் கிடக்குதுன்னு சொல்கிறது. ஆக என்னோட வேலை இது வந்து பிரச்சாரம் மட்டுமல்ல, பிரச்சனைகளை அறிந்து கொள்ளுகின்ற ஒரு பயணம் என்று நான் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் எனக்கு வந்து மக்களுக்கான பணிபுரிய வேண்டும், மக்கள் என்னை புரிந்து கொள்வார்கள்.